என் பெயர் புனிதா. நான் ஒரு துணி கடையில் அக்கவுண்டிங் பிரிவில் வேலை செய்து வருகிறேன். இங்குதான் ராஜாவை பார்த்தேன். என் கடையில் தான் அடிக்கடி துணி எடுக்க அவர் அம்மாவுடன் வருவார். அவரை விட அவர் அம்மாவை தான் எனக்கு நன்றாக தெரியும். என்னிடம் நன்றாக பேசுவார்கள். ஒரு நாள் என் அண்ணி விமலா போன் பண்ணி, உன்னை பெண் பார்க்க வருகிறார்கள், நீ கடைக்கு அரை நாள் விடுப்பெடுத்து விட்டு வீட்டுக்கு வா என்று சொன்னார்கள். என் அண்ணி திடீரென பெண் பார்க்க வருகிறார்கள் என்று சொன்னதும் எனக்கு கையும் ஓடவில்லை, காலும் ஆடவில்லை. நான் என் கடை ஓனரிடம் லீவு சொல்லிவிட்டு வீட்டிற்கு வருகிறேன். என் அண்ணியிடம் மாப்பிள்ளை யாரு, எந்த ஊரு என்று நான் கேட்டதற்கு என் அண்ணியோ வந்த பிறகு தெரிந்து கொள், எதற்கு உனக்கு அவசரம் என்று சிரித்துக்கொண்டே சென்று விட்டாள். என் அண்ணி என்றைக்கும் ஒரு நாத்தனார் போலவே என்னை பார்த்தது கிடையாது. அவர்களுடைய கூட பிறந்த தங்கை போலதான் என்னை கவனித்து வந்தாள். என் அம்மாவிடம், எதுக்கு அம்மா எனக்கு இப்போது திருமணம், கொஞ்ச நாட்கள் நான் நம்ம வீட்டில் இருக்கிறேன் அம்மா என்றதும் என் அம்மாவு, உனக்கு இப்போது நிறைய வரன் வந்து கொண்டு இருக்கிறது, அது வரும்போதுதான் வரும், இந்த வரனும் உன்னை கடையில் பார்த்து பிடித்து போய் தான் உன்னை பெண் கேட்டு வந்து இருக்கின்றன. நம் அண்ணனும் அப்பாவும் விசாரித்ததில் பையன் நல்ல பையன் என்று அக்கம் பக்கத்தில் உள்ளவர்கள் சொல்கிறார்கள். எல்லாருக்கும் பையனை பிடித்திருக்கிறது. ஆனால் நீ ஒரு தடவை நேரில் பார்த்து பிடித்திருக்கிறது என்று சொல்வதற்கு தான் மாப்பிள்ளையை வர சொல்லி இருக்கிறோம் என்று அம்மா பேசி முடித்துவிட்டு கிளம்பினாள். நானும் மனதில் அது யாராக இருக்கும், எவ்வளவு பேரையோ தினம் தினம் பார்க்கிறோம், யாராகவோ இருக்கட்டும் என்று எனக்குள்ளேயே பேசிக்கொண்டேன். அப்போது என் அண்ணி கதவை தட்டும் சத்தம் கேட்டு நான் கதவை திறந்தேன். உடனே அண்ணியோ மாப்பிள்ளை வீட்டில் இருந்து இன்னும் ஒரு மணி நேரத்தில் கிளம்பி விடுவார்கள், நீ ஒரு நல்ல சாரியை கட்டி ரெடியாகு என்று சொல்லிவிட்டு கீழே கிளம்பி விட்டனர். நானும் என்னிடம் உள்ள சாரியை எல்லாம் ஒரு முறை பார்த்துவிட்டு எனக்கு பிடித்த பிங்க் கலர் சாரியை கட்டி அழகாய் மேக்கப் போட்டு ரெடி பண்ணினேன். அந்த நேரம் பார்த்து என் அம்மா வந்தாள். என்ன புனிதா, நீ ரெடி ஆகியாச்சா, இந்தா இதை போட்டுக்கொள் என்று என்னுடைய தங்க நகைகளை கொண்டு தந்தாள். அந்த நேரம் பார்த்து என் அண்ணி வந்து மாப்பிள்ளை வீட்டில் அருகில் வந்து விட்டார்களாம், நீ ரெடி ஆகியாச்சா என்று சொல்லிவிட்டு அனைத்து நகைகளையும் போட்டு விட்டாள். இதை பார்த்து கொண்டு என் அம்மாவோ என் தங்கம் எவ்வளவு அழகா இருக்கிறாய் என்று கறிச்சட்டியில் இருந்து கறி எடுத்து ஒரு திஷ்டி பொட்டு வைத்தாள். அந்த நேரம் பார்த்து என் அண்ணன் விமலா விமலா புனிதா ரெடி ஆகியாச்சா, மாப்பிள்ளை வீட்டில் இருந்து வந்தாச்சு என்று சொன்னதும் என் அண்ணி என்னை கீழே அழைத்து சென்றாள். அங்கே நான் மாப்பிள்ளைக்கு காப்பி கொடுத்து விட்டு முகத்தை பார்த்தேன். இவரா என்று வாயை பிளந்தேன். உடனே என் மாமியாரோ, ராஜாவே உன்னை பார்க்கத்தான் அடிக்கடி கடைக்கு வருவான், அவனுக்கு உன்னை ரொம்ப பிடித்து விட்டது, வீட்டில் வந்து எங்களிடம் பெண் கேளுங்கள் கேளுங்கள் என்று எங்களை ஒரே டார்ச்சர், அதனால் தான் உன்னை பெண் கேட்டு வந்தோம் என்று கூறினாள். உடனே என்னிடம் பையனை பிடித்திருக்கிறதா என்று கேட்டதும் நான் ஆமா என்று தலை அசைத்தேன். உடனே மாப்பிள்ளை வீட்டில் இருந்த அனைவரும் டீயை குடித்துவிட்டு மாப்பிள்ளையின் தங்கை என் தலையில் பூ வைத்து திருமணத்தை உறுதி செய்தனர். பெரியவர்கள் எல்லாரும் கூடி பேசி என் திருமண நாளையும் குறித்தனர். நான் வழக்கம் போல துணி கடைக்கு சென்றேன். நான் படித்து இருக்கிறேன். படித்து முடித்தது ஒரு கோச்சிங் வகுப்பில் சேர்ந்து அரசு தேர்வுக்கு படித்தேன். அரசு தேர்வில் பாஸ் ஆகியும் விட்டேன். இப்போது என்னுடைய கவுன்சிலிங்க்கு தான் காத்து கொண்டு இருக்கிறேன். இந்த நேரத்தில் தான் எனக்கு வீட்டில் இருக்க பிடிக்காமல் துணி கடைக்கு இப்போ ஒரு 2 மாதங்களாகத்தான் செல்கிறேன். அதற்குள் என் திருமணமும் வந்தது. இப்போது திருமண நாளை நெருங்கி வந்து கொண்டே இருந்தது. இப்போது நான் வேலைக்கு செல்வதை நிறுத்திவிட்டேன். திருமணத்திற்கு துணி நகைகள் எல்லாம் என் அண்ணி தான் பார்த்து பார்த்து எடுத்து தந்தார்கள். இப்படிப்பட்ட அண்ணியை விட்டு பிரிந்து போறோமே என்று எனக்கு சங்கடமாய் இருந்தது. இருந்தாலும் பெண் என்றால் இன்னொரு வீட்டிற்கு கண்டிப்பா போக வேண்டியது தானே என்று என் மனதை நான் தேய்ச்சி கொண்டேன். ஒரு வழியா என் திருமண நாளும் வந்தது. என் கணவரின் தங்கை மீனாவோ எப்போது போனில் பேசுவதுமாய் இருந்தாள். எனக்கு அப்போதே அவள் மீது ஒரு சந்தேக பார்வை தோணியது. ஒரு வழியாய் திருமணம் முடிந்து என்னவர் வீட்டுக்கு சென்று விட்டேன். என் கணவருக்கு திருமண விடுப்பு 1 மாதம் மட்டும் கொடுக்கப்பட்டு இருந்தது. எனது கணவரும் ஒரு அரசு நிறுவனத்தில் தான் வேலை செய்து வருகிறார். எப்படியோ திருமணம் முடிந்து விருந்து சொந்தக்காரர்கள் வீட்டுக்கு விருந்துக்கு செல்வது என்று 20 நாட்கள் எப்படியோ கடந்து விட்டது. என் கணவர் அன்று திருமணம் முடிந்து முதல் நாள் வேலைக்கு கிளம்பினார். என் மாமனார் மாமியார் வயலில் விளைத்த பூக்களை பறிக்க சென்று விட்டார்கள். வீட்டில் நானும் என் நாத்தனாரும் மட்டும் தனியா இருந்தோம். அப்போது திடீரென என் நாத்தனாரின் ரூமில் இருந்து யாரோ பேசும் சத்தம் கேட்டது. நான் உடனே அவளின் கதவை தட்டினேன். உடனே அவளோ என்ன அண்ணி என்று கேட்டாள். நான் யாரோ இந்த ரூமில் உன்னுடன் பேசிக்கொண்டு இருப்பது போல சத்தம் எனக்கு கேட்டது, அதான் என்றேன். உடனே மீனா, ஓ இல்லை அண்ணி, யாரும் அது உங்கள் பிரம்மையா இருக்கும் என்று சொல்லிவிட்டாள். அங்கே அவள் பீரோ பின்னால் இரு கால்கள் மட்டும் எனக்கு தெரிந்தது. நான் அவளிடம் பத்திரமாய் என்று சொல்லிவிட்டு வெளியே வந்து விட்டேன். எனக்கு மீனா மேலே சந்தேகமாய் இருந்தது. நான் அவள் அறையில் இருந்து வெளியே வந்தேன். யார் அந்த அறையை விட்டு வெளியே வருகிறாய் என்று பார்த்து கொண்டு ஒளிந்து நின்றேன். அப்போது மீனாவோ என் அறை பூட்டியிருக்கிறதா என்று பார்த்துவிட்டு அவனை வெளியே அனுப்பினாள். எனக்கு என்ன பண்ண என்று தெரியவில்லை. என் கணவரிடம் சொல்லலாமா என்று நினைத்தேன். இனி இப்படி நடக்கட்டும், அவளிடம் கண்டித்து விட்டு மற்றவரிடம் நாம் சொல்லலாம் என்று நானும் விட்டு விட்டேன். இன்னும் ஒரு வாரங்கள் கடந்து இருக்கும். அந்த பையன் மீனாவை பார்க்க மீண்டும் வீட்டுக்கு வந்தான். இந்த முறை என் கண்ணில் இருவரும் நேரில் மாட்டிவிட்டனர். நான் மீனாவை கண்டித்ததும் அவன், அக்கா எங்களை மன்னித்து விடுங்கள், நாங்கள் இருவரும் காதலிக்கிறோம் என்று சொன்னான். உடனே நானோ, நீ காதலித்த உன் வீட்டில் சொல்லி மீனாவை பெண் கேட்டு வா, இப்படி அவள் வீட்டிற்கு உன்னை யாரு வர சொன்னா, இனிமேல் உன்னை பார்த்தால் வீட்டில் உள்ளவர்களிடம் சொல்லி விடுவேன் என்று அவனை கண்டித்து அனுப்பிவிட்டேன். அடுத்து மீனாவிடம், உன்னை வீட்டில் எப்படி நம்புகிறார்கள், இப்போது உனக்கு படிப்புதான் முக்கியம், இவனை நம்பாதே இப்போது வீட்டிற்கு வருகிறான் என்றால் அவன் கேரக்டர் சரியில்லை, இவனை விட்டு விலகிவிடு என்று அவளை கண்டித்தேன். அன்று முதல் மீனா என்னிடம் கோபமாகத்தான் இருந்தாள். நானும் சின்ன பிள்ளைதானே, சரியாகிடுவாள் என்று நினைத்தேன். ஆனால் அவள் என் மேலே இப்படி ஒரு வீண் பழி போடுவாள் என்று நினைக்கவில்லை. அன்று நான் வழக்கம் போல சமையல் வேலையை முடித்து என் ரூமில் கொஞ்ச நேரம் படுக்கலாம் என்று போனேன். அப்போது திடீரென என் அத்தை புனிதா புனிதா என்று கதவை தட்டினாள். நான் மணியை பார்த்தேன். மணி 10 ஆனது. நானோ அத்தை இன்று சீக்கிரமாய் வந்து இருக்கிறார்கள், என்ன விஷயமாக இருக்கும் என்று எழுந்து கதவை திறந்தேன். என்ன அத்தை என்று கேட்டேன். அத்தை கோபமாக என் பின்னால் பார்த்தாள். நான் எங்கே பார்க்கிறாள் என்று பார்த்தால் என் கட்டிலில் ஒருவன் அமர்ந்து கொண்டு இருந்தான். உடனே என் அத்தையோ, என் பையன் உன்னை எவ்வளவு நம்புகிறான், ஆனால் உனக்கு வேறொருவன் கேட்கிறதா என்று தலைமுடியை பிடித்து இழுத்தாள். உடனே அவனோ, புனிதாவை அடிக்காதீங்க, அவளும் நானும் காதலித்தோம், ஆனால் உங்கள் பையனுக்கு அவளை திருமணம் செய்து வைத்து விட்டன, என்னால் அவளை பார்க்காமல் இருக்க முடியவில்லை என்று கூறிக்கொண்டு நானும் சேர்ந்து இருக்கிற போட்டோவை எல்லாம் காட்டினான். அந்த நேரம் பார்த்து என் கணவரும் வந்தார். நான் ஓடி போய் அவர் காலில் விழுந்தேன். இவனை நம்பாதீங்க, இவன் யார் என்று எனக்கு தெரியாது, இங்கு என்னத்தான் நடக்கிறது என்று எனக்கு புரியவில்லை என்று அழுதேன். உடனே மீனாவோ, அண்ணி நடிக்கிறார்கள், இவன் இங்கே அடிக்கடி வருவான், நான் பார்த்து இதை கேட்டதற்கு அண்ணியும் இவனும் என்னை கொன்று விடுவேன் என்று மிரட்டினார்கள். நான் பயந்து போய் உங்களிடம் சொல்லவில்லை. இவன் இப்படி அடிக்கடி வந்தால் நம் குடும்ப மானம்தான் போகும், அதனால் தான் இன்று இவன் வந்ததும் உங்களுக்கு போன் பண்ணி சொன்னேன் என்று மீனா நடித்தாள். எனக்கு அப்போதுதான் புரிந்தது இது எல்லாம் மீனாவின் வேலை என்று. நான் நல்லவள் என்று நிரூபிக்க என்னிடம் அப்போது எந்த ஆதாரமும் இல்லை. ராஜாவோ என்னை காலால் உதைத்து வெளியே தள்ளினார். இப்படி ஒருத்தியதான் நான் காதலித்தேனா, இனி ஒரு நிமிடம் இந்த வீட்டில் நீ இருக்கக்கூடாது என்று என்னை கழுத்தை பிடித்து தள்ளினார். நானோ வேற வழி இல்லாமல் அழுது கொண்டே நடந்ததை கூறினேன். அவன் யார் என்று கூட எனக்கு தெரியாது, அவன் என் ரூமில் எப்படி எனக்கு ஒன்றுமே புரியவில்லை அம்மா அண்ணி என்று அழுதேன். உடனே என் அண்ணிய, உன்னை பற்றி எனக்கு தெரியும், அந்த வீட்டில் ஏதோ ஒரு தப்பு நடந்து இருக்கிறது, அதை மறைக்க உன்மேலே வீண் பழி, நீ அழாதே புனிதா என்று என் அண்ணி எனக்கு ஆறுதல் கூறினார். கொஞ்ச நாட்கள் வீட்டில் இருந்துவிட்டு இப்போது நான் வேலைக்கு சென்ற அதே துணி கடையில் திரும்பவும் வேலைக்கு சென்றேன். அங்கேயும் அவன் திரும்ப திரும்ப வந்தான். ஒரு நாள் அவன் வரும்போது தெரியாதது போல மீனா கடைக்கு வந்தாள். அவன் அங்கு நிற்பதை பார்த்தது ஓடி வந்து என் அண்ணனுக்கு பேசாமல் விவாகரத்து கொடுத்து விட்டு இவனை திருமணம் செய்து கொள், எதற்கு இப்படி மறைந்து மறைந்து பேச வேண்டும் என்று என்னை அனைவரின் முன்னால் அசிங்கப்படுத்தினாள். உடனே என் கடை ஓனர் வந்து வெளியே போமா, எங்க புனிதாவை பற்றி தெரியும் என்று மீனாவையும் அவனையும் விரட்டினார். இனி இருவரும் என் கடை பக்கமே வந்து விடாதீர்கள் என்று அவர் திட்டினார். ஓனரோ என்னிடம் நேரடியாகவே கேட்டு விட்டார். அந்த பிள்ளைக்கும் உனக்கும் என்ன பிரச்சனை, ஏதோ ஒன்றை நீ மறைக்கிற, அதுதான் உன்னை இங்கே கொண்டு நிறுத்தி இருக்கிறது, யோசிக்காமல் உண்மையை உங்கள் வீட்டில் சொல்லிவிடு, அப்போதுதான் நீ உன் கணவரோடு வாழ முடியும் என்று எனக்கு அறிவுறுத்தினார்.
கணவர் என்னை வெறுத்தாலும் எனக்கு அவர் கௌரவம் தான் முக்கியம் என்று தோணியது. நான் மீனா காதலிக்கும் பையனை பற்றி விசாரிக்க தொடங்கினேன். அவன் பணக்கார பெண்களை பார்த்து பழகிவிட்டு அவர்களிடமிருந்து நகை பணம் எல்லாம் பிடுங்கிவிட்டு அவர்களை கழற்றி விடுவான் என்று நிறைய பேர் என்னிடம் சொன்னார்கள். நானோ மீனாவுக்கு போன் பண்ணி அவனுடன் நீ பழகாதே என்று எவ்வளவு அறிவுரை கூறியும் எந்த பலனும் இல்லை. உடனே மீனாவும் கோபமாகவே என்னிடம் பேசினாள். என்னிடம் நீ மோதியதற்கு உன்னை வீட்டை விட்டு விரட்டி விட்டேன். இனியும் நீ என்னிடம் மோதினால் உன் அம்மா வீட்டில் இருந்து விரட்டி விடுவேன். இதோடு என்னிடம் அட்வைஸ் சொல்வதை நிறுத்திவிடு என்று என்னை எச்சரித்தாள். என்னிடம் அன்பாக இருக்கும் என் அண்ணியோ இப்போது என்னிடம் எரிந்து எரிந்து விழுந்தாள். என்ன புனிதா, நீ இங்கேயே இருக்கலாம் என்று நினைக்கிறியா? காலம் முழுதும் உனக்கு நாங்கள் காவலாய் இருக்க முடியுமா? உன்மேலே தப்பு இல்லை என்று நிரூபித்து உன் கணவனிடம் வாழ்கிற வழியை பாரு என்று என் அண்ணி சொல்ல சொல்ல எனக்கு கண்களில் கண்ணீரை நிரம்பி வழிந்தது. உடனே என் அண்ணியோ, புனிதா இங்க பாரு, எனக்கு உன் வாழ்க்கை தான் முக்கியம். நீ உன் கணவரிடம் சேரும் வரை இந்த புதிய அண்ணியை தான் பார்க்க போகிறாய் என்று என் அண்ணி சாடினாள். நானும் வந்த நாளில் இருந்து பார்க்கிறேன், என்ன நடந்தது என்று சொல்லுவாய் என்று பார்த்தால் நீ உண்மையை சொல்லுதிய. யார் மேலே உள்ள தப்பை மறைக்க உன்மேலே வீண் பழி. இன்று எனக்கு அந்த உண்மை தெரிந்தாக வேண்டும். இல்லை என்றால் நான் இந்த வீட்டை விட்டு வெளியே போய் விடுவேன் என்று என்னிடம் அண்ணி கோபமாக பேசினார். நான் என் அண்ணியை ஆச்சரியத்தில் பார்த்து என்னால் யாரும் வெளியே போக வேண்டாம் என்று மனதில் நினைத்து கொண்டு நான் வீட்டை விட்டு வெளியே போக முடிவு எடுத்தேன். யாரும் வீட்டில் இல்லாத நேரத்தில் வீட்டை விட்டு நான் வெளியே சென்று விட்டேன். எங்கே போக என்று தெரியாமல் ஒரு பேருந்து நிறுத்தத்தில் போய் நின்றேன். அப்போ ஒரு பெண் என்னிடம் அன்பாய் பேசுவதாய் பேசிக்கொண்டு இருந்தாள். எங்கள் வீடு பக்கத்தில் தான் உள்ளது, கொஞ்ச நேரம் அங்கே வந்து இருந்து விட்டு நீங்கள் எங்கு செல்ல விரும்புகிறீர்களோ அங்கு செல்லுங்கள் என்று என்னை அவள் வீட்டிற்கு அழைத்து சென்றாள். நான் வீட்டிற்கு போனது ஒரு போட்டோவை பார்த்து அதிர்ச்சி அடைந்தேன். அவளிடம் அது யார் என்று கேட்டேன். அதற்கு அவளோ, இது என் கணவர் பணத்துக்காக எந்த குடும்பத்தையும் கெடுப்பான். இவனும் இவன் நண்பனும் இப்போது ஒரு பெண்ணை கடத்தி செல்ல திட்டம் போட்டு இருக்கின்றார்கள். அந்த பெண் அவன் கையில் கிடைத்தால் யாருக்காவது விற்று விடுவான், எந்த குடும்பத்தில் உள்ள பெண்ணோ என்று நான் உடனே, நீங்கள் இவ்வளவு வெளிப்படையா பேசுகிறீர்கள், போலீசிடம் போய் இதை சொல்லலாமே என்று கேட்டேன். என் கணவர் பெயர் சிபு. ஆரம்பத்தில் என் கணவன் நல்லவன் என்றுதான் நான் அவனை நம்பி திருமணம் செய்தேன். போக போகத்தான் இவனும் இவனது நண்பன் பிரபுவும் சேர்ந்து நிறைய பெண்களிடம் பழகி நகை பணத்தை கொள்ளை அடிப்பதுதான் இவர்கள் வேலை. இதை தெரிந்துதான் நான் போலீசிடம் சொல்ல போனதற்கு என் அம்மா அப்பாவை கடத்தி வைத்துக் கொண்டு கொன்று விடுவேன் என்று மிரட்டுகிறான். அதனால் என்னை எதுவும் பண்ண முடியவில்லை என்று அழுதாள். இப்போது மீனா என்ற பெண்ணை தான் அவர்கள் விலைக்கு விற்கப் போவதாக போனில் பேசிக்கொண்டு இருப்பதை நான் கேட்டுவிட்டேன் என்றாள். உடனே நான் என் கணவருக்கு பண்ணினேன். ராஜாவும் என் போனை கட் பண்ணி கட் பண்ணி விட்டார். நான் விடாமல் தொடர்ந்து அடித்தேன். உடனே அவர் கோபத்தில் போனை எடுத்து, உன்னை அன்றே வேண்டாம் என்று நான் நினைத்து விட்டேனே, நீ எதற்கு எனக்கு போன் பண்ணுகிறாய் என்று சாடினார். நான் உடனே அவரிடம், நீங்கள் என்னை எவ்வளவு வேணும் என்றாலும் திட்டுங்கள், மீனா வீட்டில் இருக்கிறாளா முதலில் பாருங்கள் என்று சொன்னேன். உடனே அவர், எதற்கு என் தங்கையை பற்றி கேட்கிறாய், பேசாமல் போனவை என்று கட் பண்ணி வைத்து விட்டார். நான் என்ன பண்ண என்று நினைப்பதற்குள் அவரே திரும்ப எனக்கு போன் பண்ணினார். என் அம்மா இப்போதுதான் சொன்னாள், மீனாவை காணையிலிருந்து வீட்டில் காணவில்லை, உனக்கு அவளை பற்றி ஏதாவது தெரியுமா என்று ராஜா என்னிடம் கேட்டார். உடனே நானும், ஆமாம், மீனாவை ஒருவன் காதலிக்கிறேன் என்று பொய்யாக நடித்து இப்போது அவளை வெளிநாட்டிற்கு விற்கப் போவதாய் தகவல் எனக்கு கிடைத்தது. மீனா இப்போது சென்ட்ரல் ரயில் நிலையத்தில் தான் அவனுடன் இருப்பாள். நீங்கள் உடனே போலீஸ் அழைத்து கொண்டு அங்கு செல்லுங்கள். தாமதமாக ஒவ்வொரு நிமிடம் மீனாவுக்கு என்ன ஆகுமோ என்று எனக்கு பயமாக இருக்கிறது. முதலில் அவளை காப்பாற்றுங்கள், பிறகு நான் என்ன நடந்தது என்று உங்களிடம் சொல்லுகிறேன் என்று நான் போனை கட் பண்ணி வைத்து விட்டேன். நானும் உடனே வசந்தாவை அழைத்து கொண்டு சென்ட்ரல் ரயில் நிலையத்திற்கு போனேன். ராஜாவோ அதற்கு முன்னால் போலீஸை அழைத்து சென்று மீனாவை தேடி இருக்கிறார். அவர்களிடமிருந்து தப்பித்து என் கண்ணில் மாட்டிவிட்டன. நான் உடனே ராஜாவுக்கு போன் பண்ணி அங்கு வரவழைத்து போலீஸ் பிரபுவையும் சிபுவையும் கைது செய்தது. மீனாவு உடனே கடும் ஆத்திரத்தில் போலீசுடன் வாக்குவாதம் செய்தாள். நான் பிரபுவை திருமணம் செய்ய கூடாது என்று இவர் மேல் தேவையில்லாத பழியை இவர்களெல்லாம் சேர்ந்து போடுகின்றனர். அவர் ரொம்ப நல்லவர், எங்களை சேர்ந்து வாழ விடுங்கள் என்று மீனா சண்டை போட்டாள். பிரபு ரொம்ப நல்லவன் அண்ணா, எனக்கு அவனை பிடித்திருக்கிறது, அவனுடன் என்னை வாழ விடு என்று ராஜாவிடம் சண்டை போட்டாள் மீனா. உடனே போலீஸ் மீனாவை எச்சரித்தது. இவன் பெரிய ஏமாற்றுக்காரன், பணத்துக்காக நிறைய பெண்களை ஏமாற்றி இருக்கிறான், இவனை தேடிக்கொண்டு இருந்த இப்போது அவன் எங்கள் கண்ணில் மாட்டி இருக்கிறான், அவளை வீட்டிற்கு அழைத்து செல்லுங்கள் என்றது. ராஜா மீனாவை வீட்டிற்கு அழைத்து சென்றார். இங்கே என்னை காணாமல் என் அண்ணி, அண்ணன், அம்மா, அப்பா அங்கே இங்கே தேடி அலைந்தனர். நான் எங்கு போக என்று தெரியாமல் வசந்தாவுடன் அவள் வீட்டிற்கே மீண்டும் சென்றுவிட்டு சிபு என் வாழ்க்கையில் விளையாடியதை அவளிடம் வேதனையுடன் சொன்னேன். அதற்கு வசந்தாவோ, நான் அவன் கெட்டவன் என்று தெரிந்த உடனே அவன் என் கணவன் இல்லை என்று எப்போதோ முடிவு பண்ணிவிட்டேன். உங்கள் நல்ல மனதுக்கு உங்கள் கணவர் உங்களை தேடி வருவார் என்று எனக்கு வசந்தா ஆறுதல் கூறினாள். மாலை நேரத்தில் போலீஸ் வசந்தா வீட்டிற்கு வந்தது. கூடையே என் கணவரும் வந்து இருந்தார். என்னை கண்டது ராஜாவோ, உன்னை தேடிதான் நான் வந்தேன், வா என்னுடன் வீட்டுக்கு என்று. நான் புரியாமல் குழம்பினேன். உடனே அவர், எல்லா உண்மையும் எனக்கு தெரிந்து விட்டது, வீட்டுக்கு வா, நாம் அங்கு போ பேசலாம் என்று சொன்னார். நான் வசந்தாவுக்கு நன்றி சொல்லிவிட்டு அவருடன் வீட்டிற்கு கிளம்பினேன். என் கணவர் வீட்டிற்கு சென்றதும் என் மாமனார் மாமியார் என்னிடம் மன்னிப்பு கேட்டார்கள். இப்படி ஒரு தங்கத்தை கெட்டவள் என்று நிரூபித்து விட்டாளே, இப்படி ஒரு பாவியை என் வயிற்றில் பிறந்து இருக்கிறாள் என்று என் அத்தை அழுதாள். உடனே நானும், அத்தை நீங்க அழாதீங்க, சந்தர்ப்பம் நான் தப்பானவள் என்று அந்த நேரத்தில் காட்டிவிட்டது. அதற்கு யாரு என்ன பண்ண முடியும்? ஆமா, நான் வந்ததிலிருந்து மீனாவை காணவில்லை, எங்கே என்று தேடி அவள் ரூமுக்கு போனேன். உடனே என் பின்தொடர்ந்த என் கணவரோ, அவளை நீ எங்கு தேடினாலும் கிடைக்க மாட்டாள் என்றார். உடனே நான் அவள் எங்கே என்று கேட்டேன். உடனே அவரோ, அவளை ஒரு ஆசிரமத்தில் கொண்டு சேர்த்தாச்சு, அவள் செய்த தவறுக்கு இனி அவள் காலம் முழுவதும் அங்கே கிடக்கட்டும் என்று கோபத்துடன் சொன்னார். உடனே நானும் கோபத்தில், அவளை அங்கு கொண்டு விடவா நான் இந்த பாடுபட்டேன். சின்ன பிள்ளை தவறான நட்பால் ஒரு சின்ன தவறை செய்து விட்டாள். அவளை நம்ம அருகில் இருந்து நாம் அவளை சரி செய்ய வேண்டும். வாங்க இப்போவே நாம் போய் மீனாவை வீட்டிற்கு அழைத்து வரலாம் என்று நான் சொன்னது. ராஜாவை நான் வர முடியாது, அவள் அங்கே கிடக்கட்டும் என்று ஆத்திரத்துடன் சொல்லிவிட்டு வெளியே கிளம்பி விட்டார். நான் எப்படி மீனாவை வீட்டிற்கு அழைத்து வரலாம் என்று யோசித்தேன். கணவர் என்னதும் சொல்லட்டும் என்று மீனாவை அழைத்து வர நான் ஆசிரமத்திற்கு சென்றேன். அங்கே மீனா என்னை பார்த்ததும் அழுது விட்டாள். அண்ணி, என்னை மன்னித்து விடுங்கள். நான் உங்களுக்கு செய்த துரோகத்திற்கு நீங்கள் எனக்கு என்ன தண்டனை வேண்டும் என்றாலும் கொடுங்கள். நான் அதை சந்தோஷமுடன் ஏற்றுக்கொள்வேன் அண்ணி அழுதாள். நீ இனி அழுது எந்த பயனும் இல்லை. இனி நாம் நடக்க போறதை பற்றி யோசிப்போம், வா வீட்டுக்கு என்று மீனாவை நான் அழைத்தேன். ஆனால் மீனாவோ நான் வீட்டுக்கு வரவில்லை அண்ணி, அங்கு வந்தால் அம்மா அப்பா அண்ணன் என்று எல்லாரும் நான் செய்த தவறை காலம் முழுவதும் சொல்லி காட்டுவார்கள். நான் வரவில்லை அண்ணி என்று பிடிவாதமாய் இருந்தாள். நான் தான் மீனாவிடம் அப்படி எதுவும் நடக்க நான் விட மாட்டேன், என்னை நம்பு என்று அவளை வீட்டிற்கு அழைத்து சென்றேன். மீனா வீட்டிற்கு வந்தாள். என்னை தவிர யாரும் அவளிடம் முகம் கொடுத்து கூட பேசவில்லை. நான் தான் அப்போது அவளுக்கு ஆறுதலாய் இருந்தேன். போக போக எல்லாரும் உன்னிடம் பேசுவார்கள், நீ மனதை போட்டு குழப்பாத என்றேன். அங்கே அம்மா வீட்டில் நான் இங்கு வந்ததை அறிந்து ஓடி வந்தனர். என் அண்ணி விமலாவை என்னை மன்னித்து விடு சாலினி, உன் மனதை கஷ்டப்படுத்தணும் என்று நான் உன்னை திட்டவில்லை. நீ ராஜாவுடன் வாழ்ந்தாலே போதும் என்றுதான் எனக்கு இருந்தது. யாரையே காப்பாற்றதான் உன்மேலே இந்த வீண் பழியை சுமக்கிறாய் என்று உன் கடை ஓனர் அங்கு நடந்ததை எல்லாம் என்னிடம் கூறினார். நானும் உன்னிடம் கண்டிப்பாக இருந்தால் இந்த அண்ணியிடம் உண்மை சொல்வாய் என்று நான் உன்னை கண்டித்தேன். ஆனால் நீ விட்டு வெளியே போய்விட்ட. நாங்கள் எப்படி எல்லாம் பதறினோம் என்று அண்ணி வருத்தப்பட்டாள். சரி அண்ணி, நடந்தது எல்லாம் நன்மைக்கு என்று நினைப்போம் என்று நான் பேசிக் கொண்டிருக்கும் போதே என் மொபைல் அடித்தது. ஒரு புதிய நம்பரில் இருந்து போன் வந்தது. நானும் போனை எடுத்து பேசினேன். அங்கே நாளை உங்களுக்கு கவுன்சிலிங், மறக்க எல்லா டாக்குமெண்டையும் கொண்டு வாருங்கள் என்று சொல்லிவிட்டு போன் கட்டானது. வீட்டில் உள்ளவர்களிடம் இந்த விஷயத்தை கூறினேன். அனைவரும் சந்தோஷப்பட்டனர். மறுநாள் எனக்கு கவுன்சிலிங் நடந்தது. நான் தேர்வாகி இப்போது கூட்டுறவு பிரிவில் முதன்மை பொறுப்பில் எனக்கு வேலை கிடைத்தது. மீனாவுக்கும் திருமணம் முடிந்தது. நான் இப்போது ஒரு குட்டி தேவதையுடன் சந்தோஷமாய் வாழ்ந்து வருகிறேன்.